வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்லாம் தீபாவளிக்கு அப்படின்னாலே வந்துட்டு அஜித் படம், விஜய் படம்னு பயங்கரமாக நமக்கு வந்து என்னது பெரிய அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தீபாவளியே ஃபுல்ஃபில் ஆகிற லெவலுக்கு படம் வரும். இந்த தீபாவளிக்கு எதுவுமே படம் இல்லை. சரி ஓகே டூட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூட் போனேன். டூட் படத்தோட கதை என்ன அப்படின்னா, அந்த காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கூட்டிகிட்டு போனான் அப்படிங்கிற கதை தான். ஒரு கலுசலத்தனமான ஒரு கான்செப்ட்டு அந்த படம். அதாவது என்னென்னா, ஹீரோயினுக்கு லவ் வரும்போது ஹீரோவுக்கு லவ் வராது, ஜீரோ ஃபீலிங்னு சொல்லிடுவார். ஹீரோ போய் ஹீரோயின்ட்ட லவ் சொல்ல போகும்போது ஹீரோயினுக்கு ஹீரோ மேலே வந்து ஜீரோ ஃபீலிங்ஸ் ஆயிரும், வேற ஒருத்தன் மேலே லவ் வந்துடும். ஸோ இந்த லவ்வை சேர்த்து வைக்கணும் அப்படின்னா ஹீரோயினோட அப்பா வந்து ஜாதி வெறி பிடிச்சவன், கண்டிப்பாக வெட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் பிரதீப் ரங்கநாதனும் ஹீரோயினும் கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ண தன்னோட பொண்டாட்டியை எப்படி லவ் பண்ண பையனோட சேர்த்து வைக்க போகிறாங்க, இதுக்குள்ளே அவங்க கன்சீவ் ஆயிடுவாங்க. அந்த குழந்தையும் பிரதீப் ரங்கநாதன் தூக்கி ஆயா வேலையை பார்த்துக்கிட்டு தியாகியாவே எப்படி சுற்றுவார், இதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக போகிறாங்கங்கிறதான் கதை. இதுக்கு இடையில ஜாதி வெறி பிடிச்ச அப்பா வந்து திருந்துறாரா அப்படிங்கிறதும் வச்சுருப்பாங்க. இது என்னென்னா ஒரு ஆணவ கொலை, அதை பேஸ் பண்ணி வர படம். ஏன் ஆணவ கொலையெல்லாம் பண்ணுறீங்க, தாலிக்கெலாம் இங்கே மரியாதை கிடையாது, பெண்களோட ஃபீலிங்ஸுக்கு தான் மரியாதை அப்படின்னு தூக்கிட்டு வர ஒரு படம் தான். ஸோ படத்தில் வந்து ஏகப்பட்ட இந்த மாதிரி தான் கலசலத்தனமான கான்செப்ட்ஸ் இருக்கும். பெண்களோட ஃபீலிங்கை மதிக்கிறது கரெக்டு, பட் கட்டின பொண்டாட்டி இன்னொரு பையனோட சேர்த்து வைக்கிறதுங்கிறது நம்ம சமுதாயத்தில் ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. படம் வந்துட்டு எனக்கு படம் ஓவராலாக பார்க்கும்போது கொஞ்சம் போரிங்காக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. செகண்ட் பார்த்தோம்னா மியூசிக் வந்துட்டு சாய் அபியங்கர் அவரோட மியூசிக் வந்து ஓரளவு பரவாயில்ல, நமக்கு வந்து ஸ்க்ரீனில் கேட்கும்போது ஓரளவு நல்லாவே இருந்தது ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து கேட்கும்போது. மற்றபடி பிரதீப் ரங்கநாதனோட அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ஆகட்டும் அதெல்லாம் ஓகே, பட் கொஞ்சம் வந்து ஆக்டிங்கில் ஓவர் டோஸாக இருந்துச்சோ அப்படின்னு ஃபீல் ஆச்சு. செகண்டு ஹீரோயின் மற்ற போர்ஷன் எல்லாமே படத்தில் கொஞ்சம் ஓகே தான், பட் இந்த கான்செப்ட் தான் கலசலத்தனமாக இருக்கும். சரத்குமார் முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் படத்தில் அவர் தான். அவரோட எழுபத்தோரு வயசில் அவரோட பாடி ஃபிசிக் மெயின்டைன் பண்ணுற விதமாகட்டும், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து அவர் சூப்பராக பண்ணியிருந்தார். அதுவும் அந்த கல்யாண ஃபங்க்ஷனில் டான்ஸ் ஆடிட்டு வர சீன்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மற்றபடி ஓவராலாக படம் பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு ஆவரேஜ் தான், சரிங்களா. ரொம்ப போய் நம்ம என்ஜாய் பண்ணலான்னா அதெல்லாம் முடியாது. மேபி இந்த ஜென்சி கிட்ஸுக்கு பிடிக்கலாம், நமக்கு பிடிக்காது. கேட்டால் பூமர்னுவானுங்க, நம்ம பூமராகவே இருந்துட்டு போயிடலாம். இந்த மாதிரி படங்களை நம்ம வரவேற்று ரசிக்கிறதுக்கு பூமராகவே இருந்துட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு தான் படம் வந்து ஒர்த்தாக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ போய் பார்க்குறவங்க தாராளமாக பார்க்கலாம். இல்லை நான் ஓடிடியில் பார்த்தீங்கன்னா வெல் அண்ட் குட், போய் ஓடிடியில் பாருங்கள். Thank you, happy Deepavali.